திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இறைவனை முருகப்பெருமானை பக்தியோடு வழிபடும் போது மட்டுமே நமக்கு அவனது அருள் கிடைக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நாம் பெற வேண்டியது பெருமானின் அருளே. கந்தசஷ்டி பெருவிழாவில் இன்று சூரசம்ஹாரம், அதாவது முருகப்பெருமான் தனது வேலால் சூரனின் சூரபத்மனின் தலையை கொய்து அவனை வெற்றி கொள்ளக்கூடிய நிகழ்வு முக்கியமான முருகப்பெருமானின் ஆலயங்களில் நடைபெறும். அது எதை உணர்த்துகிறது என்றால், நம் மனதில் இருக்கும் அகங்காரம் எனும் அசுரனை முருகப்பெருமானின் திருவருளை பெற்று அகற்றும் போது ஜீவன் சிவனாகிறது. அதாவது ஜீவனும் சிவனும் கலக்கும் போது அதைத்தான் திருக்கல்யாணம் என்கின்றோம். சமாரத்திற்கு அடுத்த நாளாக திருக்கல்யாணம் என்கிற நிகழ்வு ஆலயங்களில் நடைபெறும். முருகப்பெருமான் மீது பக்தி கொண்டு பெருமானை குருவாக பெற்று நம் மனதில் உள்ள அசுரனை நீக்கி, அதாவது கீழ்மை பண்புகளை விடுத்து தெய்வாம்சம் பெற்று வாழ்வோம் என்பதனை இன்றைய சிந்தனையாக்கி, அதாவது சூரசம்ஹார திருவிழா நாளான இன்று அதை சிந்தனையாக்கி, செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது என் தலைமேல் அயன் கையெழுத்தே. திணியான மனோசிலை மீது உனதாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமுக தயாபரனே என்ற அருணகிரிநாத பெருமானின் கந்தர் அலங்கார பாடல்களையும், உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்ற கந்தர் அனுபூதி பாடலையும் முன்வைத்து சத்தியத்தையும் நேசத்தையும் இரு கண்களாக கொண்டு வாழ ஆரம்பிப்போம் என்பதனை சொல்லி இனிய காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.